ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். கேஎம்எல் அப்படின்ற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஒயர்ஸ் அண்ட் ஹார்ட்வேர்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு ஒரகடம் லொக்கேஷனில் ஜாப் வேக்கன்ட் இருக்குது. என்ன ரோலுக்கு ஆட்களை எடுக்கிறாங்க அப்படின்னா நேப் ட்ரைனியாக தான் எடுக்கிறாங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 18 வயசுலேருந்து 26 வயசுக்குள்ளே இருந்து அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு டிப்ளமா அண்ட் பிஇ முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 20,000த்துலேருந்து 22,000 ரூபாய் வரைக்கும் உங்களோட சேலரி இருக்கும். ஜெண்டர் பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டு பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 3 ஷிஃப்ட் இருக்கும், ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்க அப்படின்னா ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேப் ஃபெசிலிட்டி இருக்குது. எந்தெந்த ஏரியாவுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னா ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், வாலாஜாபாத், தாம்பரம் இந்த லொக்கேஷனுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தர ஹச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.